இதைத்தான் நாங்க எதிர்பார்த்தோம். என்ன நண்பர்களே, ஆரம்பிக்கலாமா? மார்ச் மாசத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 80 நாட்கள் நமக்கு தரமான ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்க போகுது. என்டர்டைன்மெண்ட் சொல்றதை விட தரமான சண்டை காட்சிகள் வரப்போகுது தான் சொல்லி ஆகணும். என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆமா ப்ரோ, BB Ultimate Season 2 வரப்போதான் ஓரளவு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ் ப்ரோ, இதை பத்தி ஆல்ரெடி சீசன் 8 ஃபினாலே சொல்லியிருந்தாங்க, அது நீங்களே கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சீசன் 8 ஃபினாலே ஸ்டேஜ்ல வச்சு இந்த அல்டிமேட்கான சில பல க்ளூலாம் கொடுத்திருந்தாங்க. இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம், நீங்க பார்த்திருப்பீங்க. பட் அந்த வீடியோ போடும்போதே நான் டவுட்ல தான் பேசியிருந்தேன். ஏன்னா மார்ச் மாசம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க, அல்டிமேட் வந்து வைக்கிறதா இருந்தா நம்ம செட்ல தான் வைப்பாங்க, வேற எங்கேயும் கொண்டு போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்ப மலையாள பிக் பாஸ் எங்க தூக்கி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா எல்லா டவுட்டை விட எனக்கு அந்த டவுட் தான் பெரிய டவுட்டா இருந்துச்சு. ஏன்னா செட்டு வேணும்ல, சீசன் நடத்துறதுக்கு செட் இல்லாம எங்க கொண்டு நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்படியே நண்பர்களே, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும், தட்டி விடுங்க. அந்த டவுட்லாம் ஆக்சுவலா இப்போ ஓரளவு கிளியர் ஆயிடுச்சு. அல்டிமேட் சீசன் வருது ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நண்பர்களே. எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் தரமான சண்டை காட்சிகள் இருக்கும் போது அது வீட்டுக்குள்ள இருக்கோ என்னமோ எனக்கு தெரியாது, ஆனா வீட்டுக்கு வெளியே தரமா இருக்கும். அதுவும் இந்த சீசன் பாத்தீங்கன்னா ஐயோ ஒரு மொக்க சீசனுக்கே வெளியே இவ்வளவு சண்டைன்னா அல்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா சீசன்ல இருக்க நல்ல நல்ல பிளேயர்ஸ் தூக்கி அங்க போடுவாங்க. அப்படி இருக்கும்போது பத்தி எரிய போகுது அப்படிங்கறத உண்மை. சரி ஓகே, என்ன டவுட் ப்ரோ இருந்துச்சு, எது ப்ரோ இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் அந்த வீடியோல ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிருப்பேன். இந்த பிக் பாஸ் நடத்துறதுக்கு செட்டு தான் தேவை, ஓகேவா? செட் இல்லாம நடத்த முடியாது. இப்ப பிக் பாஸ் செட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னை EVP இதுல வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது மலையாளம் பிக் பாஸும் ஆக்சுவலா நம்ம செட்ல வச்சு தான் நடத்துவாங்க. இப்ப லாஸ்ட் இயர்லாம் பாத்தீங்கன்னா மலையாளமே நம்ம செட்ல வச்சு தான் நடத்துனாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இப்ப அல்டிமேட் வைக்க முடியும்? ஏன்னா மலையாள சீசனை பொறுத்த வரைக்கும் ஃபேப்ல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஃபேப் மார்ச்லாம் மலையாள சீசன் ஸ்டார்ட் ஆயிரும். அப்படி இருக்கும்போது எப்படி அல்டிமேட் வைக்க முடியும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு அங்கதான் ஒரு டவுட் வச்சிருந்தேன். பட் அந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மக்கள் நிறைய பேர் வந்து ப்ரோ இல்ல ப்ரோ மலையாளம் வந்து தள்ளி போகுது ப்ரோ, மலையாளம் பிக் பாஸ் ஹோஸ்டான நம்ம லாலேட்டன் இருக்காங்கல்ல, சோ அவங்களுக்கான ஷெட்யூல் வந்து பயங்கரமா தள்ளி போயிட்டு இருக்குது, அதனால இப்போதைக்கு வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி இது உண்மையா இருக்குமான்னு சொல்லிட்டு விசாரிச்சு பார்த்தா உண்மையாவே மலையாளம் பிக் பாஸ் தள்ளி வச்சிட்டாங்க நண்பர்களே. இப்போ ஸ்டார்ட் ஆக போறது இல்ல. உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், நம்ம சீசன் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே மலையாளம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் இப்போ நியூஸ் கேள்விப்பட்டா இப்போதைக்கு மலையாளம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரு அப்டேட்டுமே இல்ல. அப்படி பார்க்கும்போது நம்ம செட்டில் நம்ம பிக் பாஸ் அல்டிமேட்டை நடத்த போறாங்க. ஏன்னா பிக் பாஸ் அல்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், 100 நாட்கள்லாம் வைக்க மாட்டாங்க, 75 நாளும் 80 நாள் சம்திங் தான் வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப ஈஸியா முடிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு மே மந்த்துக்குள்ள முடிச்சு திருப்பி செட் அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. திருப்பி அவங்க வச்சு முடிச்சுட்டு நம்ம திருப்பி அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம், சீசன் 9 ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு அல்டிமேட் வரப்போறது ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சரி ப்ரோ, அல்டிமேட் வரும்போது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, அல்டிமேட் வந்தா நல்லா இருக்குமா, அது எப்படி இருக்குங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா எல்லாருக்குள்ளே வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா சீசன் 8 பொறுத்த வரைக்கும் படு மொக்க. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, ஏன் சைட்ல இருந்து சொல்ல போறது, சீசன் 8 இருக்கிறதுல ஒரு மொக்க சீசன், கடுமையான மொக்க சீசன். கடைசி நாட்கள் வர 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 அப்படி கொஞ்சம் சண்டை காட்சிகள் வர மாதிரி இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்ன? அதுக்கான காரணம் இந்த PR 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 பிஆர்னு சொல்லி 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 நம்ம வெளியே ஒரு சண்டையை போட்டு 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 அந்த டாபிக் வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள அதை வச்சு சண்டையை போட்டு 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 தான் சீசனை கொண்டு போயிட்டாங்களே தவிர வீட்டுக்குள்ள இந்த டாஸ்கோ இல்ல வேற ஏதாவது ஆக்டிவிட்டி எல்லாம் வச்சு பயங்கரமா பண்ணி நம்மள என்டர்டெயின் பண்ணல, நம்மளாதான் என்டர்டெயின் ஆயிக்கிட்டோம். ஓகேவா? இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு மொக்க சீசனை பார்த்துட்டு அல்டிமேட் மாதிரி ஒரு நல்ல சீசனை பார்க்கும்போது கண்டிப்பா நமக்கு பிடிக்கும். அப்படியே கண்டிப்பா நமக்கு பிடிக்கும். இருந்தாலுமே இந்த சீசன்லயே நிறைய வியூவர்ஸ் வந்து வெறுத்துட்டாங்க. பிக் பாஸ் மேல வந்து கொஞ்சம் ஒரு ஹோப்பே இல்லாம எப்பா என்னப்பா இது ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வியூவர்ஸ் எல்லாம் டவுன் ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அல்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவில வர போறது இல்ல, ஒன்லி ஹாட் ஸ்டார்ல மட்டும் தான் இருக்க போது. ஹாட் ஸ்டார்ல மட்டும் தான் லைவ் வரும், ஹாட் ஸ்டார்ல மட்டும் தான் எபிசோட் வரும், ஹாட் ஸ்டார்ல மட்டும் தான் ப்ரோமோஸ் வரும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த அல்டிமேட் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசா ஹைப் கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு அங்க ஒரு டவுட் இருக்கு. இருந்தாலுமே ஹைப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா பழைய சீசன்ல இருக்க நல்ல நல்ல பெரிய பெரிய பிளேயர்ஸ் தான் தூக்கி இங்க கொண்டு போடுவாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நீங்க யோசிக்கலாம், ப்ரோ பழைய சீசன்ல பெரிய பெரிய பிளேயர்ஸ் சொல்றீங்க, அப்ப சீசன் 8ல இருந்து ஆள் எடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை நண்பர்களே. சீசன் 8 நான் கடும் மொக்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், அல்லது ஆளை வேற எடுக்கணுமாக்கும். எனக்கு தெரிஞ்சு அப்படி சீசன் 8ல இருந்து ஆள் எடுக்கிறதா இருந்தா ஒரே ஒரு பிளேயரை வேணா எடுக்கலாம், ரயானா வேணா எடுக்கலாம். மத்தபடி அந்த சீசன்ல இருந்து யாரையுமே எடுக்க முடியாது. எல்லாருமே ஒரு மாதிரி பிக் பாஸ் மெட்டீரியல் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச ரயான் மட்டும் வச்சுக்கலாம். ஆனா இது நமக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஓகேவா? கண்டிப்பா எனக்கு அங்க ஒரு கேள்விக்குறி இருக்கு. இது எந்த அளவுக்கு அந்த சீசன் வந்து ஷைன் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி ஓகே, இந்த சீசன் வரப்போறதுன்னா அது ஹிட் ஆகுறதெல்லாம் அவங்க கையில தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பண்ண போற ப்ரொமோஷன், அவங்க எடுக்க போற கண்டஸ்டன்ஸை பொறுத்து அந்த சீசன் ஓட போறது. இருந்தாலுமே அந்த சீசனை கொண்டு போறதுக்கு ஒரு ஹோஸ்ட்னு ஒருத்தவங்க வைப்பாங்கல்ல, கண்டிப்பா இதை நான் சொல்லி உங்களுக்கு புரிய போறது இல்ல, உங்களுக்கே கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஹோஸ்ட்டுமே முக்கியம் தான். ஹோஸ்ட் இல்லாம அந்த சீசன் வந்து பெருசா ஹைப்லாம் கொடுக்க போறது இல்ல. ஹோஸ்ட் எந்த லெவலுக்கு இந்த சீசனை சாட்டர்டே சண்டேல கொளுத்தி போட்டு கொண்டு போறாங்களோ அதை வச்சு தான் சீசனை கொஞ்சம் ஹைப் கொடுக்கும். அந்த வகையில சீசன் 8 பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கே தெரியும், சீசன் ஸ்டார்டிங்ல இருந்தே ஹோஸ்ட் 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 சுத்தி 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 அதுவே மிகப்பெரிய கண்டென்ட்டா போய் கடைசியில நம்ம சேதன கையில கொண்டு ஹோஸ்டிங்க கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அல்டிமேட்டா யார் ஹோஸ்ட் பண்ண போறா? ஏன்னா அந்த அல்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஹோஸ்ட்டுமே அவங்க ஒரு பெரிய பங்கு அளிக்க போறாங்க. ஏன்னா அது உங்களுக்கே தெரியும், ஒன்னொரு எபிசோட் சேனல் எல்லாம் வரப்போறதில்ல, ஒன்லி ஹாட்ஸ்டார்ல மட்டும் தான் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது ஹோஸ்ட் எந்த அளவுக்கு இறங்கி உள்ள கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் அந்த சீசன் வந்து நல்லா ஹைப் கொடுத்து மக்கள் மத்தியில் ஒரு ரீச் கொடுக்கும். ஓகேவா? அதெல்லாம் இப்போ 3 பேர் ஹோஸ்டிங்ல இருக்காங்க. உங்களுக்கு தெரியாத ஹோஸ்டா நண்பர்களே, நம்ம தமிழ் சீசனை எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு 3 ஹோஸ்ட் நடத்தி கொண்டு போயிருக்காங்க. நம்ம Kamal சரி, அடுத்து நம்ம சிம்பு, அடுத்து நம்ம சேதனை, 3 பேர் ஆக்சுவலா அந்த சீசனை நடத்தி கொண்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த 3 பேர்ல இருந்து யார் இந்த அல்டிமேட் சீசன் வந்து ஹோஸ்ட் பண்ண போறா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா சேதன கையிலே கொடுக்கலாம். என்ன ப்ரோ இப்படி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, எஸ் கண்டிப்பா நான் ஓப்பனா சொல்லேன், சேதன கையிலே கொடுக்கலாம். ஏன்னா இப்ப நமக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கு. என்னதான் இப்ப நம்ம வந்து சேதனனுக்கு அந்த ஹோஸ்டிங்கை கொடுக்காம நம்ம சிம்பு சார் கையிலயோ இல்ல Kamal சார் கையிலயோ கொண்டு கொடுத்தா கண்டிப்பா நம்ம வாயில இருந்து என்ன வார்த்தைகள் வரும் தெரியுமா? இல்ல ஒரு வாரமோ இல்ல ஒரு 2 வாரம் கழிச்சு இதுக்கு சேதன கையிலேயே கொடுத்துருக்கலாம், சேதனை கூட நல்லா தான் ரோஸ்ட் பண்ணாங்க, கடைசி நாட்கள்ல நல்லா தான் ஹோஸ்ட் பண்ணாங்க, சேதன கையிலேயே கொடுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளே கண்டிப்பா சொல்லுவோம். அது எல்லா சீசன்லயுமே நம்ம ஒரு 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 பாட்டு பாடிட்டு தான் இருக்கோம். எல்லா சீசனுமே வரும்போது எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருப்போம். அப்படி சீசன் நடந்துட்டு இருக்கும்போது பாதிக்கு அப்புறமே இந்த சீசன் எப்பப்பா முடியும், குக்கு வித்து கோமாளி எப்பப்பா ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லிட்டு கேட்போம். அந்த வகையில ஹோஸ்ட்டுமே அப்படித்தான், யார் கையில ஒன்று கொடுத்தாலுமே கண்டிப்பா நம்ம வந்து ஒப்பாரி வைக்கத்தான் செய்வோம். அந்த வகையில சேதனை ஹோஸ்டிங் நம்ம பார்த்திருக்கோம். சேதனுக்கு அதுதான் முதல் சீசன், ஓகேவா? அப்படி ஃபர்ஸ்ட் சீசன்ல எனக்கு தெரிஞ்சு சேதனை நல்லா தான் பண்ணிருக்காங்க. பெருசெல்லாம் மொக்கன்னு சொல்ல முடியாது, ஓரளவு பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. சீசன் ஸ்டார்டிங்ல நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் போக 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 பெருசா ஹோஸ்டிங்கும் இல்லை, ரோஸ்ட் இல்லை, எதுவுமே இல்லாம டல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சீசன் முடியும் போது அப்படி கடைசி நாட்கள்ல கொஞ்சம் பயங்கரமா பண்ணாங்க. அதை வச்சு பார்க்கும்போது இந்த அல்டிமேட் சீசனே சேதனை கையில கொண்டு கொடுத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் சீசன் 9 பிச்சு உதறிடுவாங்க. அல்டிமேட் கையில கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கத்துப்பாங்க எப்படி பேசணும். சாட்டர்டே சண்டேல அவங்க கொடுக்குற கண்டென்ட்டையும் தவிர நம்ம எப்படி எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டு பேசினா கண்டென்ட் ஆகும்னு சொல்லிட்டு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு சேதனை வச்சு செஞ்சுருவாங்க. அப்படி இருக்கும்போது சீசன் 9 திருப்பி நம்ம சேதனை கையில கொடுக்கும்போது வச்சு செஞ்சு விட்ருவாங்க. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் அல்டிமேட் சீசனை நம்ம சேதனை கையில கொடுக்கறது நல்லது. இருந்தாலுமே அந்த இடத்துல மக்கள் மத்தியில ஒரு இது இருக்கும், கண்டிப்பா வேணாம்ப்பா Kamal சட்டே கொடுத்துடலாம், வேணாம்ப்பா சிம்பு சட்டே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு. இதுல நான் உங்ககிட்ட இந்த கொஸ்டினை விட்டுறேன். 3 கோஸ்ட் இப்ப நம்ம கையில இருக்காங்க. Kamal சார், நம்ம சிம்பண்ண, அடுத்து நம்ம சேதனை. இந்த 3 பேர்ல யார் இந்த அல்டிமேட் சீசன் ஹோஸ்டா வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்க. என்ன கேட்டா நான் சேதனை ஓப்பனா சொல்ல போனா சேதனை கையில கொடுப்பேன். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த கட்டமா ஒருவேளை சேதனை இல்லைன்னா என்ன பொறுத்த வரைக்கும் Kamal சார் கொடுக்கலாம். என்ன ப்ரோ பேசுறீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், சேதனை இந்த லிஸ்ட்ல நீங்க எடுக்காம அந்த 2 பேர்ல யாராவது ஒருத்தர் கொடுக்கலாம். நம்ம சிம்பு சாரோ இல்லாட்டினா Kamal சார், இந்த 2 பேர்ல யாராவது ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் Kamal சார் கையில கொடுக்கறதே நல்லது. பட் Kamal சார் வருவாங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் வாய்ப்புகள் கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பிக் பாஸ் தமிழ் அப்படிங்கிறத கொண்டு போக போறது சேதனா தான் இருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் திருப்பி ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். எப்பா அல்டிமேட் சீசன் நீங்க நடத்த போறீங்கன்னு சொல்லி முடிவு பண்ணி கொண்டு வந்துட்டீங்கன்னா தயவு செய்து பழைய சீசன்ல இருக்க நல்ல நல்ல பிளேயர்ஸ், அதாவது ஃபினாலே வரத்துக்கு வந்தாலும் நல்ல பிளேயர்ஸ் கிடையாது. இப்பவுமே சொல்லிக்கிறேன், ஃபினாலே வரத்துக்கு அந்த டாப் 5ல வந்துட்டாங்க, டாப் 10க்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிறதுலாம் நல்ல பிளேயர்ஸ் கிடையாது. மேபி நல்ல பிளேயர்ஸ் வந்து இடையிலேயே வந்து ஓட்டுக்கு இல்லாம வெளியே போயிருப்பாங்க. அதெல்லாம் பாருங்க, அங்கெல்லாம் பார்த்து அப்படி தேர்ந்தெடுங்க. அதை விட்டுட்டு டாப் 5க்குள்ள வந்தவங்க, டாப் 10க்குள்ள வந்தவங்க அங்க இருந்து மட்டும் தான் நாங்கள் அரிச்சு எடுப்போம்னு சொல்லி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அல்டிமேட் சீசனை வந்து ஊத்தி மூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்ன பொறுத்தவரை அதிகமா இருக்குது. இங்க நீங்க ஒரு கொஸ்டின் வைக்கலாம், என்ன அப்புறம் இந்த சீசன் வந்து டம்மி பிளேயர்ஸ்ங்கிறீங்க, ரயான் மட்டும் தான் கேட்டீங்கன்னா இது வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகேவா? நான் இதுல இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த சீசன்ல இருந்து ஆட்கள் எடுக்கிறதா இருந்தா எனக்கு தெரிஞ்சு யாருமே பெருசா வந்து பிக் பாஸ் மெட்டீரியல் கிடையாது. பிக் பாஸ் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள வந்து யாரையுமே யோசிக்காம இறங்கி சண்டை போடணும், டாஸ்க் ஆடணும், ஃபன் பண்ணணும், எல்லாமே இருக்கணும். அதுல என்ன பொறுத்த வரைக்கும் ரயான் இருக்காப்புல. மற்ற சீசன் வந்து நான் இன்னும் கொஞ்சம் பார்க்கணும், பார்த்தா மட்டும் தான் என்னால் கண்டுபிடிக்க முடியும். அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு அல்டிமேட் வர்றது ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அது எப்போ ப்ரோ வரப்போன்னு கேட்டீங்கன்னா மார்ச் கடைசியில் வந்து கண்டிப்பா ஆரம்பிச்சிரும்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்துட்டு இருக்குது. என்ன ப்ரோ அப்போ இதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்லாம் போட ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சீசன் 8க்கே நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 100-150 பேர் போட்டிருப்போம். அப்போ அல்டிமேட் சீசனுக்கு நம்ம குறைஞ்சது ஒரு 200 பேராச்சும் போட்டாகணும். நம்ம 200 பேர் இருக்க மாட்டாங்களோ, போடுவோம் ஒரு 50-60 பேரை போடுவோம். நீங்க யோசிச்சு வைங்க, அல்டிமேட் சீசன் வரதா இருந்தா எந்த சீசன்ல இருந்து யார் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு வைங்க. நம்ம பார்க்கலாம் என்னதான் நடக்குன்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு இன்னும் அந்த செட் ஒர்க்லாம் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. அதுக்கான அப்டேட் ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லி தேடி பார்க்குறேன். அதுக்கான அப்டேட் பழைய கண்டஸ்டன்ஸ் யாராச்சும் ஏதாச்சும் க்ளூ கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். ஏன்னா கண்டிப்பா அவங்க சோஷியல் மீடியா பேஜஸ்ல வந்து ஏதாவது ஒன்று போட்டு விடுவாங்க, இப்படி ஒன்று வரப்போது அப்படி ஒன்று வரப்போது, let's begin அப்படின்னு மாதிரி ஏதாவது ஒன்று கண்டிப்பா போட்டு விடுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஆர்னோபுரம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பா ஆர்னோபுரம் வந்து ஒருவேளை அல்டிமேட் சீசனுக்குள்ள வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா தலைவர் வந்து ஒரு 10-20 நாளைக்கு மட்டும் இருந்தே போட ஆரம்பிச்சிருவாப்ல. கம்ப கொடுத்துட்டேன்டா, உள்ள வாரண்டா, அடிக்கிறேன்டா, நொறுக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் போட ஆரம்பிச்சிருவாப்ல. ஸோ இதே மாதிரி ஒவ்வொருத்தரை ஃபாலோ பண்ணாலே போதும், அந்த அல்டிமேட் சீசன் வர்றதை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ உங்ககிட்ட கேட்குறேன், அல்டிமேட் சீசன் வந்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுமா? இல்லை இந்த மாதிரி போகும்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்படி வந்தா யார் ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அண்ட் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், அல்டிமேட் வச்சு பழைய ஆட்கள்லாம் உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் எப்படி நல்லா ட்ரெயின் ஆகிருப்பீங்க. இந்த பிஆர் செட் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், செட் பண்ணிக்கோங்க. ஆனால் அடுத்த ஆளில் டவுன் பண்ணுற மாதிரி எதுவும் செட் பண்ணாங்க, அந்த மாதிரி எதுவுமே வேணாம். இந்த சீசன்லாம் பல பிரச்சனைகள். ஐயோ அம்மா, வீட்டுக்குள்ளே நீங்கள் சண்டை போடுவீங்களோ இல்லையோ, வெளியே அவங்க பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க, எங்களால் தாங்கிக்க முடியல. ஏன்னா அப்படி இருக்கும்போது கடைசியில் என்ன ஆயிருதுன்னா, உங்களை வந்து ஜென்யூனா சப்போர்ட் பண்ணுறவனுமே பிஆரா மாறிடுறான். இப்போ ஜென்யூனா சப்போர்ட் பண்ணி அவனாச்சும் ஃபயர் விடுவான் தெரியுமா, அவனுக்கும் நீ பிஆர் தாண்டான்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பார்த்து பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.